சிவபுராணம் பாகம் ஆறு, சதியின் சுயம்வரம். அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியார் தாரகாசுரனிடம் நீ எவ்வகையில் முயற்சி செய்தாலும் சதியை உன்னால் கொல்ல இயலாது என்றும் தன் சீடனை அமைதியுடன் செயலாற்றும்படி சொல்றாரு. ஆனால் தாரகாசுரன் குருவின் ஆணையை மீறி சதியின் சுயம்வரத்தில் தேவர்கள் போல் வேடம் தரித்து சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சதியை கொன்று விடுமாறு தன் வீரர்களை அனுப்புறாரு. இம்முறை எவ்வித பிழையும் இன்றி சொன்னதை நிறைவேற்றி வருமாறு தன் வீரர்களை எச்சரிக்கிறாரு தாரகாசுரன். சுக்கராச்சாரியார் வேந்தர்களுடைய அர்த்தமற்ற வீம்பு மற்றும் பிடிவாதத்தால அசுர இனத்தில் பல வீரர்களை இழந்துள்ளதை எண்ணி வருத்தப்படுறாரு. இதை தவிர்க்க சிவபெருமானிடமிருந்து இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவினி மந்திரத்தை அறிந்து கொள்ள முடிவு செய்யறாரு. சஞ்சீவினி மந்திரத்தை அறியும் பொருட்டு சுக்கராச்சாரியார் சிவனை நோக்கி தவம் செய்ய முடிவு செய்து ஒரு அடர்ந்த வனத்தை தேர்வு செய்து தவம் புரிய ஆரம்பிக்கிறாரு. தட்ச பிரஜாபதி அரண்மனையில் சுயம்பரம் விழாவிற்கு மூ உலகத்தில் உள்ள தேவர்களும் ரிஷிகளின் வாரிசுகளும் வருகை புரிந்து சுயம்பர மேடையில் தாட்சாயணியின் வருகைக்காக காத்து கொண்டு இருந்தனர். மணமகள் அறையில் தாக்ஷாயணி என்ன நிகழுமோ என்று எதுவும் அறியாமல் தன் வாழ்க்கையின் போக்கினை நோக்கி கவலை தேய்ந்த முகத்தோட இருந்தாங்க. தோழிகள் மற்றும் தன் உடன் பிறந்த சகோதரிகள் முடிந்த மாட்டில் ஆதரவு கூறியும் கலை இழந்த முகத்துடன் தாக்ஷாயணி காணப்பட்டார். சிவன் வருவாரா? சதியின் கரத்தை பிடிப்பாரா? இதை தெரிஞ்சுக்க மறக்காம தமிழ் Library சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல கதையின் தொடர்ச்சியை பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழிசை.